தரிசனம் ஆலய தரிசனம். தரிசனம் ஆலய தரிசனம்.
யார்கிட்ட இருந்து அபகரிக்கக்கூடிய ஒரு நபர் உருவாகி விட்டார். தனி அப்ப என்ன சொல்லுது தர்மம்? நீ பிறரை பிறருடைய பொருளை அபகரிக்காதே, உன்னுடைய வலிமையை கொண்டு மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை நீ அபகரிக்காதே. அபகரிப்பவன் உருவாகி விடுகிறான்னு சொல்லுது. Every action there is an opposite equal and same reaction. Newton's law சொல்றோமா இல்லையா? அப்போ நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினைக்கும் அதை சார்ந்த எதிர்வினை இருந்தே தீரும், அது நம்மிடத்தில் வந்தே தீரும். அப்போ நாம் இதை கடைபிடிக்கணும். அடுத்தவன் நம்புறான் நம்பல நமக்கு தேவையில்லாத. பல பேர் என்னிடத்தில் கேட்குறாங்க, ஒரு தவசம் பண்றோம், ஒரு ஹோமம் பண்றோம், இந்த மாதிரி பூஜைகள் பண்றோம், இதெல்லாம் ஜப்பான்ல பண்றானா, சைனால பண்றானா, அமெரிக்கால பண்றானா, அவன் ஏன்டா பண்ணணும் அதை?
பூலோகம் ஒரு ஜாகிரபிக்கல் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் கால்குலேஷன்ல இறைவனால் வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஆப்பிள் பழம் நம்ம இங்க சாப்பிட்றோம், ஆப்பிள் பழத்தை இங்க விளைய வச்சிடுறோமா? திராட்சை பழத்தை நம்ம இங்க சாப்பிட்றோம், திராட்சை பழம் இங்க விளையுதா? ஏதோ ஒரு குறிப்பிட்ட மலைப்பகுதியில் விளையலாம். ஆரஞ்சு பழத்தை நம்ம இங்க சாப்பிட்றோம், இங்க விளையுதா? இதெல்லாம் ஒரு புத்திசாலித்தனமான கேள்வி மாதிரி தோணலாம். அது ஒரு தட்ப தட்பவெப்ப நிலையில் தான் அது வளரும். அங்கதான் விளைய வைக்க முடியும். நீ அதை தாண்டி நீ வேற எங்கேயும் விளைய வைக்கணும்னு நினைச்சாலும் விளையாது. அது மாதிரி தர்மம் கர்மம் நீ போய் அமெரிக்காவில போட்டா விளையாது, அமெரிக்கா பண்ண தேவையில்லை. அதனால நம்மளுடைய கலாச்சாரங்கள் இறை வழிபாடுகளை குறைக்கும் விதமாக நம்ம இன்னைக்கு காலகட்டத்துல பலர் பேசி வர்றதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு ஏன் சாமி ஓ சாமி அந்த மாதிரி பிரிக்கப்படாது. விநாயகர் ஒரு குறியீடு. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? நம்ம நேரம் போய் வரக்கூடிய ரைட் சைடுல தெருவு போயிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் ஒரு குறியீடு, குறியீட்டு வாசல். விநாயகர் என்பது அண்டம் முழுக்க நிறைஞ்சிருக்கக்கூடிய பிரணவத்துக்கு பெயர் விநாயகர். அது ஒரு பெயர்ல அடங்குமா? அப்ப விநாயகர் இல்லை, அது வடக்க. அதனால சிவவாக்கிய பெருமான் சொல்றாரு, மைக்ரோகாசம் விநாயகர் பெருமான் அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழும் ஆகினாய். அதுதான் அவர் சொல்றார். அப்ப நான் இதை பத்தி எதையுமே யோசிக்க மாட்டேன். ஒரு தர்க்க ரீதியா நான் ஏதாவது ஒரு அபத்தமா சொல்லுவேன் அப்படின்னு பேசக்கூடிய இறை வழிபாடு குறைய குறைய அந்த குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் குறைந்து கொண்டே இருக்கும். கடைசியில் சாப்பிட்ட சாப்பாட்டை, சமைச்சு வச்ச சாப்பாட்டை சாப்பிட முடியா முடியாத நிலை உருவாகும். அதனால எல்லாத்தையும் நான் விரும்பி கேட்டுக்கிறது, சொல்றது, இறை வழிபாட்டை கோவில்களிலும் வீடுகளிலும் தொடர்ந்து அதிகப்படுத்திக்கிட்டே வரணும். அதுக்கு சந்த் மகாசபா என்னென்ன உதவிகளை செய்யணுமோ அது அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நவராத்திரி தொடக்க விழாவை முன்னிட்டு சந்த் மகாசபாவுடைய முதன்மை அமைப்பாளர், மாநிலத்துடைய முதல் முதன்மை அமைப்பாளர் மகேந்திரன்ஜி நல்ல ஏற்பாடுகளை செய்திருக்கார் சிறப்பாக. அதில் மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் எல்லாரும் இந்த தருணத்தில் கலந்துக்கிறதும், இறை வழிபாட்டில் நாமும் மூழ்கி அன்னையினுடைய அருள் அண்டம் முழுக்க கிடைக்கணும்னு இந்த தருணத்தில் வேண்டி, நானும் கலந்துக்கிறதுக்கு எல்லாரையும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஹர ஹர மகாதேவா. வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே தடுக்கக்கூடாது. ஹர ஹர மகாதேவா சொல்றது இல்லையா? குழந்தைங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம பட்ட பட்டியா வீவிதி இட கத்துக்கொடு. நெத்தியில வீவிதி பட்ட பட்டியா இட குழந்தைகளுக்கு கத்துக் கொடுங்க. பெண்கள், அதுவும் வயசு பசங்க, நல்ல நெத்தியில பொட்டு வெளியில பெருசா தெரியற மாதிரி குழந்தைகள்லாம் பாருங்க, பொட்டே இருக்கிறதே தெரியல. அந்த மாதிரி பெண் குழந்தைகளை வளர்க்காதீர்கள். நல்ல பெருசா பொட்டை இட கற்றுக் கொடுங்க. அது அதில் கூச்சப்படக்கூடாது. இப்பவே அந்த நெத்தியில பொ- பொட்டிடுங்க. அதனால புத்தி சூன்யமா இருந்தாலும் நெத்தி சூன்யமா இருக்கக்கூடாது. அது ஒன்றா சொல்லணும். அதனால ரெண்டு கையை தூக்கி இறைவனை வழிபடணும். தம்பிரானை நாள்கள் தோறும் தரையிலே தலைபட கும்பிடாத மாந்தரோடு கூடி வாழ்வது எங்கனே. தினமும் தலை தரையில் படும் அளவுக்கு எவன் ஒருவன்.
தரிசனம் ஆலய தரிசனம்.
நாளைய தினம் நவராத்திரி அன்னைக்கு, உமை அன்னைக்கு நவராத்திரி தொடங்க இருப்பதை முன்னிட்டு இன்னைக்கு பீர்க்கங்கரணை கிராமத்தில் சந்த் மகாசபாவின் சார்பாக விளக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் நம்மளுடைய மாநில முதன்மை அமைப்பாளர் மகேந்திரன்ஜி அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னிருந்து நடத்தினார். அதுக்கு மாவட்ட தலைவர் ஆஹ், அனைத்து ஏற்பாடுகளுக்கான ஆஹ், முன்னெடுப்புகளுக்கும் உதவி செய்து நம்முடைய மாநில மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவி பவானி அம்மாள் உடனிருந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி வச்சாங்க. அதில் மாநில துணைத் தலைவர் சசிகுமார்ஜி, மாநில பொதுச் செயலாளர் சுரேஷ்ஜி சுரேஷ்ஜி மா ஆர்எஸ்எஸ்னுடைய மூத்த காரியகர்த்தா ரகுநாதன்ஜி மற்றும் தோழமை அமைப்புகள், இந்து அமைப்புகள் எல்லாமே தலைவர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. பூஜைக்கான இது இந்த பூஜைக்கான நோக்கம் உலகம் முழுவதும் அன்னையினுடைய எனர்ஜி அப்போ தான் வந்து வீட்டில் மனிதனுக்கு அஹ், அதிகப்படியாகும். அதனால் அன்னையை பூஜிக்க பூஜிக்க அனைத்து எனர்ஜிகளையும் என்ன அனைத்து சக்திகளையும் அவ வழங்குறா. அதனால் இது உலகம் பூராவும் இந்த அன்னை வழிபாடு முன்னெடுக்கப்படணும். எல்லார்ட்டையும் நம்ம நம்ம கேட்டுக்கிறது, இந்த நவராத்திரி விழாவில் தினமும் எந்தெந்த கோவில்களெல்லாம் அஹ், பெண்கள் எல்லாம் கூடி இதை தொடர்ந்து ஒம்பது நாளும் விளக்கு பூஜையை பண்ணணும்னு சந்த் மகாசபா சார்பாக நான் கேட்டுக்கிறேன். மேலும் தேசிய தலைவர் சுவாமி சக்கரபாணிஜி மகாராஜுடைய அறிவுறுத்தலின்படி உலகம் பூராவும் கிளை அமைச்சு சனாதனத்தை நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வர்றதை நம்ம கண்கூட பார்க்குறோம். அதையெல்லாம் மீட்டெடுக்கும் வகையாக கலைகள், நம்மளுடைய வாத்தியம் முதற்கொண்டு இன்னைக்கு அதனுடைய ஸ்பெஷல் கூட இங்கே மங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம ட்ரெடிஷ்னலாக பழைய நம்ம பாரம்பரியங்களை காப்பாற்ற வேண்டியது நம்ம அனைவரோட கடமைன்ற அடிப்படையில் இந்த அனைத்து பூஜை முறைகள், ஹோமங்கள், யஜ்ஞங்கள், இறை வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, நவராத்திரி வழிபாடு, சிவராத்திரி வழிபாடு, விநாயகர் வழிபாடு அனைத்தையும் எல்லா கோவில்களும் நடத்தணும். அதுக்கு உண்டான எல்லா முன்னேற்பாடுகளையும் முன்னெடுப்புகளையும் சந்த் மகாசபா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருது.
பொதுமக்கள் சப்போர்ட் எப்படி சார், எப்படி சாமி இருக்கு இந்த விளக்கு பூஜை?
ரொம்ப நல்லா இருக்கு. கிராம மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட இதில் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் இன்னைக்கு நிறைய பேர் இதில் கலந்துக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. மன நிறைவாக விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டு பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே பேரானந்தமாக இந்த விளக்கு பூஜையை நடத்தி அவங்க பூஜைகள் அவங்க கையாலேயே பண்ணி அன்னையினோட அருளை முழுமையாக பெற்றாங்கங்கிறத அதோட சேர்ந்து நம்ம எல்லாரும் கலந்துக்கிட்டு நாங்களும் அன்னையினோட அருள் பெற்றோங்கிறதா உண்மை.
அடுத்து என்ன வேணா பண்ணுறதா பிளான் இருக்கு?
இது முதல்ல தமிழகம் முழுக்க எல்லா கோவில்கள்லையும் இந்த நவராத்திரி திருவிழா மாத்திரம் இல்லை, மாசத்துக்கு ஒரு தடவை பௌர்ணமின்னு நம்ம எடுத்துக்கிட்டாக்க அந்த பௌர்ணமி அன்னு பெண்கள்லாம் கூடி இந்த விளக்கு பூஜையை தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தமிழகம் முழுவதும் நடத்துறதுக்கு எல்லா கோவில்கள்லையும் கிராம கோவில்களில் குறிப்பாக இதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் நடத்த இருக்கிறதா இருக்கு. ஸோ அதை முன்னெடுப்போம். நான்
நேம் பொறுப்பு.
என் பேர் ஸ்ரீராம். நான் சந்த் மகாசபாவினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர், தேசிய செயலாளராக நான் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஹர ஹர மகாதேவ, ஹர ஹர மகாதேவ, ஹர ஹர மகாதேவ, ஹர ஹர மகாதேவ.
தரிசனம் ஆலய தரிசனம்.
தரிசனம் ஆலய தரிசனம்.